ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Kavitha Rajesh. Welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அசத்தலான வெண்டைக்காய் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். சில பேருக்கு வெண்டைக்காய் சாம்பார்னாவே பிடிக்காது. ஏன்னா ரொம்ப பிசு பிசுன்னு கொல கொலன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அதிகமாக வெண்டைக்காய் சாம்பார் வைக்க மாட்டாங்க. அப்படிலாம் இல்லாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. வாங்க இப்போ வெண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் பருப்பு வந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து நான் வந்து பருப்பு வேக வைக்கிறதுக்காக சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியை சேர்க்கும் போது வந்து சாம்பார் கூடுதலாக சுவையாக இருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு 2 தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு வந்து நான் பருப்பை வந்து வேக வச்சுக்கிறேன். இப்போ வந்து ரசத்துக்கும் சாம்பாருக்கும் தேவையான புளியை வந்து நான் ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ ரசத்துக்கான ரசத்தை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 தக்காளி எடுத்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு புளியை கரைச்சி வந்து ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ ரசம் தேவையோ அதுக்கான தண்ணியை வந்து சேர்த்து உப்பு கலந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து சீரகம் மிளகு வந்து சேர்த்து நான் எப்போவுமே மிக்சி சாரில் அடிக்க மாட்டேன், இப்படி தான் தட்டி தான் போடுவேன். சீரகம் மிளகு பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா தட்டி வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு 2 வெந்தயம், 2 மிளகாய், கருவேப்பிலை, தட்டி வச்சுருந்த சீரகம் மிளகு பூண்டு அந்த இதெல்லாம் போட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ரசம் சேர்த்துக்கலாம். இதனுடைய நம்ம பருப்பு வேக வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தண்ணியை வந்து ஒரு 2 கரண்டி சேர்த்துக்கிட்டேன். லைட்டாக மஞ்சத்தூள் தூவிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றினோடனே கடுகு, உளுந்து, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், சீரகம், ஒரே ஒரு வரமிளகாய் எல்லாம் போட்டு தென் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் தான் நான் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் போட்டு 2 பெரட்டு பெரட்டின உடனே வந்து வெண்டைக்காய் போட்டுருங்க. ஏன்னா வெண்டைக்காய் வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா அந்த பிசு பிசுப்புலாம் இல்லாமல் தனித்தனியாக இருக்கிற மாதிரி வதக்கி எடுக்கணும் நம்ம. அப்போ தான் வந்து வெண்டைக்காய் சாம்பார் வந்து பிசு பிசுன்னு இல்லாமல் கொல கொலன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து இதுக்கு தேவையான பெருங்காயம் உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா தனித்தனியாகவே இருக்குது. தனித்தனியாகவே அந்த வெண்டைக்காய் வந்துருச்சு. இதுக்கு தேவையான மிளகாத்தூள் வீட்டிலையே அரைச்சி வச்சுருந்த மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி பருப்பு சேர்க்காம வெறும் தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், ரசம் ஒரு கொதி வந்துருச்சு. அது தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து சாம்பாரும் வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து புளி தண்ணியை வந்து நம்ம கரைச்சி சேர்த்துக்கலாம். அதில் புளி தண்ணியோட ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்த பருப்பை சேர்த்து கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு காரத்துக்கு காரம் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மிளகாத்தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த பருப்பை சேர்த்தாச்சு. சேர்த்து உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தேவையான கொஞ்சமாக தண்ணி வேணுமா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஒரு தனியாக குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் குழம்பு. லைட்டாக மல்லித்தழை தூவிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து என்ன பொரியல் செய்ய போகிறோம் அப்படின்னா வந்து அவரைக்காய், பெரிய அவரைக்காய் பொரியல் தான். அதுக்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், பெருங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் சேர்த்து உப்பு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். நீல வாக்கில் நான் வந்து அவரைக்காயை வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன் பூ மாதிரி. அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பெரட்டிக்கலாம். இது வேகிறதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த பொரியலுக்கு கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன். அந்த தேங்காயை வந்து சேர்த்துட்டு பரட்டி வச்சுக்கலாம். எல்லாமே சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்ததாக என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.